பப்பு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய அன்பான உறவுகள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பப்பு, குட் ஈவினிங் சொல்லு. பப்பு சொல்லு, வணக்கம். வணக்கம். பப்பு சொல்லாத, வணக்கம். நம்முடைய அன்பான உறவுகள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் சொல்லு. சொல்லு பப்பு. மாம்பழத்தை தின்னுட்டு கொட்டை எப்படி போட்டிருக்கு பாரேன். என்னுடைய அன்பான உறவுகள் எல்லாரும் டீ காஃபி குடிச்சாச்சான்னு சொல்லுங்கள். மதியம் என்ன சாப்பாடு சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். இன்னைக்கு சங்கடகர சதுர்த்தி, எல்லாம் சாமி கும்பிட போனீங்கன்னு சொல்லுங்கள். லைவ் வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சா, ஆனால் அந்த பப்பு வந்து ரொம்ப கத்திட்டே இருந்துச்சு. அதனால சரி நம்ம பப்பை காட்டுவோமே உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த லைவ் போட்டேன். பாருங்கள், நம்ம செல்லை காட்டினோன்னே எப்படி போஸ் கொடுத்துட்ருக்குன்னு. அது ரொம்ப சந்தோஷத்தில் ஓடி ஆடி சாட ஆரம்பிச்சிடும் பார்த்துடுங்க. பப்பு சொல்லு, பப்பு. பப்பு வந்து அதோட பேரை தான் பப்பு பப்புன்னு சொல்லும். அப்புறமா நம்ம வீட்டில் உள்ளவங்க பேர் எல்லாரையும் கூப்பிடும். அது வந்து ரொம்ப ஜாலியாக இருக்கும்போது தான் எல்லாரையும் கூப்பிடும். அல்லது இப்படி வந்து கொத்திட்டு தான் இருக்கும் கோவத்தில். கோவத்துலேயும் கொத்தும், ஜாலியிலையும் கொத்தும். பப்பு, பப்பு. எங்கள் ஊரில் வந்து மழை பெஞ்சிட்ருக்கு. மழை தூத்தல் சாரல் பண்ணிகிட்ருக்கு. சாரல் பெய்கிட்டு இருக்கு. உங்கள் ஏரியாவில் சாரல்லாம் பெய்யுதான்னு சொல்லி சொல்லுங்கள். லைட்டாக தூத்திட்டு இருக்கு, ரொம்ப இல்லை. திடீர்னு மழை வருது, அப்புறமா நின்றுது. உங்கள் ஏரியாவில் மழை வருதான்னு சொல்லி சொல்லுங்கள்.
கிளியை வந்து பொதுவாக வீட்டில் வளர்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நாங்கள் வந்து இந்த கிளிக்கு வந்து லைசன்ஸ் வாங்கி வச்சுருக்கோம். இடையில ஒருக்கா கிளி வளர்க்குறவங்க வீட்டில் உள்ள கிளியெல்லாம் பிடிச்சிட்டு போனாங்க. நாங்கள் அந்தால லைசன்ஸ் வாங்கி வச்சுருக்கோம். ஆனால் எங்கள் வீட்டு கிளி வந்து சராசரியாக 10-11 வருஷத்துக்கு மேலே எங்கள் வீட்டில் இருக்குது. இதுக்கு வயசு வந்து 11 வயசு, 12 வயசு ஆக போகுது. பப்பு, பப்பு வா, ஹாய் சொல்லேன். ஒரு ஹாய் சொல்லலாம்ல. விசில் அடிக்கும். பப்பு ஒரு விசில் அடி. நம்ம வீட்டு ஏரியா சைட்லலாம் அந்த எல்லாருக்கும் மோடி திட்டத்தில் லைன் கொடுக்காங்கன்னு சொல்லி இந்த ரோடெல்லாம் உடச்சி போட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்ச நாளைக்கு முன்னே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கேன். எவ்வளவு அழகாக இருந்தது தெரியுமா? அந்த தெருவெல்லாம் பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்து. இப்போ பாருங்கள், எல்லாம் உடச்சி பிறகு பார்க்க சகிக்காம கிடக்கு ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குன்னு பாருங்கள். எல்லாரும் ரோடே பார்க்க முடியாது. வண்டி ரோடெல்லாம் குண்டும் குழியுமாவி எப்படி இருக்குது பாருங்கள். இந்த ஆலோ பிளாக்கெல்லாம் கலத்தி பிறகு வச்சுருக்கு. என்னைக்கு வந்து மாட்ட போகிறாங்கன்னு சரியாக தெரியல. உங்கள் ஏரியாலாம் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். எங்கள் ஏரியாவை பாருங்கள், எப்படி அழகாக இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்துருப்பீங்க, பொங்கல் டைமில் உள்ள வீடியோலாம் போட்டிருப்பேன். அப்போ வந்து ரோடு எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு பார்த்துருப்பீங்க. அவ்வளோ அழகாக இருந்த ரோட்டை இப்படி ஆக்கி போட்டாச்சு பாருங்களேன். பார்க்குறதுக்கே ரொம்ப அசிங்கமான மாதிரி ஆகிட்டு ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஏரியாக்கள்லாம் எப்படி மோடி லைன் திட்டத்தில் வந்து வீட்டில் வந்து எல்லாருக்குமே தண்ணி லைன் தருவாங்கன்னு சொல்லிட்டு உடச்சி போட்டாவ. ஆனால் அது இந்த ரேஞ்சில் ஆகும்னு நினைக்கல. உடனே வந்து மாட்டி தந்துடுவாவ, எல்லாம் ரோடை க்ளீன் பண்ணிடுவாங்கன்ட்டு தான் ஒரு ஆள் சொல்லிகிட்டு இருந்தார். கடைசியில் பார்த்தா அது கிடக்க. இதை பாருங்கள், நமக்கே இதாக இருக்குது. ரொம்ப ஒரு இதாக இருக்குது, நீட்டாக இருக்கும் போது இவன் பார்க்க சகிக்க முடியாமல் கிடக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
அருண், ஹாய் அருண், எப்படி இருக்கீங்க? எங்கேருந்து நம்மளோட லைவுக்கு வந்திருக்கீங்கன்னு சொல்லுங்கள். இது வந்து வள்ளியூர், திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் வள்ளியூர். கேள்விப்பட்டிருப்பீங்களா? தெரியுமான்னு சொல்லி சொல்லுங்கள். உங்கள் ரோட்லலாம் இப்படி குண்டும் குழியுமா உடச்சி போட்டிருக்காங்களான்னு சொல்லி சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், அப்புறமா இந்த ஒரு கொய்யா மரம் நிற்குது. நீங்கள் இதை அடிக்கடி பார்த்துருப்பீங்க நான் லைவ் போடும்போது. இந்த கொய்யா மரம் வந்து அவங்க வச்சு சராசரியாக ஒரு 4-5 வருஷங்கிட்டே இருக்கும். இந்த எங்கள் வீட்டில் மாடி கட்டுற டைம்லலாம் அந்த கொய்யா மரம் வந்து சின்ன செடியாக நின்றுச்சு. இப்போ பார்த்தா அதில் ஒரு நாள் கூட ஒரு காய் கூட காய்க்கலை ஃப்ரெண்ட்ஸு. பூக்குது, அந்த ஆள் அப்படியே உருந்து விழுந்துருது. மொத்தத்தில் ஒரு 2 காய் காய்ச்சிருக்கும் போல் இருக்குது. அதுக்கப்புறமா அதில் காய்க்கவும் செய்யாது, ரொம்ப பூக்கும், அப்புறமா அவ்வளோ உருந்து விழுந்துருது ஃப்ரெண்ட்ஸ். இது பக்கத்து வீட்டில் அக்கா வீட்டில் உள்ள மரம் தான். ஆனாலும் காய்ச்சிருந்தா எல்லாரும் பறித்து சாப்பிடலாம். ஹாய் சஷ்கி, சஷ்கி அண்ட் பேர் போட்டிங்க. எனக்கு ரொம்ப அதை படிக்க தெரியலை. ஆனாலும் என்னுடைய அன்பான உறவு புதுசாக நம்ம லைவுக்கு வந்திருக்கீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி தான் நம்ம லைவுக்கு வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் நேமை நான் பார்த்த மாதிரி தெரியலை. ஏதோ வேர்ல்ட்ஸ்னு போட்டிருக்கீங்க, என்ன வேர்ல்ட்ஸ்ன்னு தான் தெரியலை. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் நம்மளோட லைவுக்கு வந்ததுக்கு. தெலுங்கு, ஓகே ஓகே, தெலுங்கா, ஓகே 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 ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சந்தோஷம் நம்மளோட லைவுக்கு வந்ததுக்கு. அந்த ஒரு ஃப்ளைட் ஒன்று ஆக்சிடெண்ட் ஆகிட்டுன்னு சொல்லி சொன்னாங்க. ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஏர் ஃப்ளைட் ஆனது ஆக்சிடெண்ட் ஆனது ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருந்துச்சு. இருந்தாலும் அதில் எத்தனையோ சின்ன பிள்ளைங்க அதெல்லாம் இருந்ததை பார்க்கும்போது ரொம்ப ஒரு மனசுக்கு ஒரு கஷ்டமாக இருந்துச்சு. யாரெல்லாம் அந்த நியூஸை பார்த்தீங்கன்னு சொல்லி சொல்லுங்கள்.
உங்கள் ஊரில் மழை வருதான்னு சொல்லி சொல்லுங்கள். மழை பெருசாக மழைன்னு சொல்ல முடியாது, சின்ன சின்னதை லைட்டாக தூத்தல் தான் தூத்திகிட்டு இருக்கு. ரோடு எப்படி ஆகிட்டு பாருங்களேன், அதான் கஷ்டமாக ஆகிப்போச்சு. நம்ம வீட்டு மாடியில் மேலே பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஹாய் மூர்த்தி, எங்கேருந்து நம்மளோட லைவுக்கு வந்திருக்கீங்கன்னு சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் நம்மளோட லைவுக்கு வந்ததுக்கு. மழை தூத்தல் விழுந்துட்டுருக்கு. மூர்த்தி ஹாய், நீங்கள் எங்கேருந்து நம்மளோட லைவுக்கு வந்திருக்கீங்கன்னு சொல்லுங்கள். ரொம்ப சந்தோஷம் நம்மளோட லைவுக்கு வந்ததுக்கு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மாடியில் வீடு கட்டி வச்சுருக்க மாடியில் ஆலம், அது என்ன மரம், அத்தி மரமா ஆலமரமா, அத்தி மரமா ஆலமரமா தெரியல, ஏதோ ஒரு மரம் அடிக்கடி வெட்டி வெட்டி விட்டாலும் பாருங்கள் எப்படி வந்துடுது. மாடியிலேருந்து கீழே வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் கோயிலில் சர்ச்சில் வந்து பாட்டு போட்டிருக்காங்க. நம்ம பாட்டு கேட்டுச்சுன்னா காப்பி ரைட் போட்டு விட்ருவாங்க. அதனால் நம்ம கீழே இறங்கி வந்துடும்னு கீழே வந்தாச்சு.
அன்னையின் அன்பை அவளிடம் கண்டேன், அன்பிற்கு அடைமொழி என் அக்கா என்றேன். ஷாம் விஜய், ஹாய் ஷாம் விஜய். எங்கேருந்து நம்மளோட லைவுக்கு வந்திருக்கீங்கன்னு சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஒரு நல்ல ஒரு உயர்ந்த மனிதன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த காலத்தில் வந்து நம்ம ஏன் இப்போ நம்ம லைவ் போட யோசிக்கிறோம்னா, உங்களை போல் நல்ல உள்ளவங்க கொண்ட பிள்ளைங்களும் இருக்காங்க. ஏதோ சிலருங்க வந்து ரொம்ப பேட் கமெண்ட்கள் ஏதாவது தேவையில்லாத போடும். அதனால் நம்ம ரொம்ப லைவ் போடுறதே கிடையாது. சரி, இன்றைக்கி எங்கள் வீட்டில் உள்ள பப்பு வந்து ரொம்ப கத்திட்டே கிடந்துச்சு. பப்புனா எங்கள் வீட்டு கிளி, அது பேர் வந்து பப்பு. இது ஒரே கத்திட்டு கிடந்தோன்னா சரி இதை கொஞ்சம் லைவ் போடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்தேன். பப்பு சும்மா தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். சரி அதில் ஒரு லைவ் போடுவோமே நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு அப்படின்னு தான் சொல்லி போட்டேன். ஷாம் விஜய், சரி யாருன்னு தெரியல. நல்லா இருக்கேன் தம்பி, நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். ஷாம் விஜய், இதுக்கு முன்னே நீங்கள் நம்ம லைவுக்கு வந்திருக்கீங்களா என்னென்னு எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. ஏன்னா நம்ம வந்து லைவ் போட்டு ரொம்ப நாள் ஆகிட்டு ஃப்ரெண்ட்ஸ். நான் ஏதாவது கோயிலுக்கு போனோம்னா தான் அந்த கோயிலில் உள்ள இதெல்லாம் போடுவேன். ரொம்ப லைவ் போடுறதில்லை, நமக்கு போடுறதுக்கு டைமும் இல்லை. பிள்ளைங்க எல்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டாப்புல, பிள்ளைகள ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு தான் நமக்கு டைம் சரியாக இருக்குது. ஆனால் நான் லைவ் ரொம்ப போடுறதில்ல. சரி, இன்றைக்கி இந்த நம்ம வீட்டு பப்புக்காண்டி தான் போட்டேன். பப்பு பப்பு, இப்போ பாருங்கள், அது பப்புன்னு கூப்பிட்டா பப்புன்னு சொல்லும். பப்பு பப்பு, ஓகே ஓகே, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்கள் எந்த ஊர்லேருந்து நம்ம லைவுக்கு வந்திருக்கீங்கன்னு சொல்லுங்கள் தம்பி. ஷாம் விஜய். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம போடுற உங்களுடைய அக்கா போடுற சேனலுக்கு போடுற வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் நம்ம லைவுக்கு வந்ததுக்கு ஷாம் விஜய்க்கு. மாடியில் போய் சூப்பராக இருக்கும். மேலே மொட்டை மாடி போனான்னு தான் போனேன். அங்கே ரொம்ப அந்த பக்கத்தில் சர்ச் இருக்குதுல்ல, சர்ச்சிலலாம் ஜெபம் பண்ணுறாங்க. அந்த சவுண்டு வந்து கொஞ்சம் ஓவராக கேட்குது. அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் கீழே இறங்கி வந்துட்டேன். அது அழகாக மேலே மாடியிலேருந்து முருகன் கோயில் மலையெல்லாம் அழகாக காட்டியிருப்பேன். நம்ம வள்ளியூர் முருகன் கோயில் வந்து நம்ம வீட்டிலேருந்து பார்த்தா சூப்பராக தெரியும். அந்த மலையை காட்டலான்னு தான் மேலே போனேன். ஆனால் மேலே பாட்டு போட்டோன்னே கீழே வந்துட்டேன். இனி என்னைக்கா நான் லைவ் வரும்போது அதை போடுறேன், ஓகேவா? பப்புக்கு மாம்பழம் வச்சுருந்து அதில் மாம்பழத்தெல்லாம் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குது பாருங்க. பப்பு பேசேன், விசில் அடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ் நல்லா. ஒரு விசில் அடியேன்.
Akash explore அப்படிங்கிற நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தீபிகா ஹாய். தீபிகா, எப்படி இருக்க? Hi hi. நல்லா இருக்கேன்னு சொல்லி நம்ம அண்ணன் மகாது தீபிகா. Okay okay. நான் நல்லா இருக்கேன். நான் நல்லா இருக்கேம்மா. நம்ம வீட்டு பப்புவை லைவ்ல போடணும்னு நினச்சிட்டு சும்மா வெளியே வந்து வீடியோ எடுத்துகிட்டே இருந்தேன்னா பப்பு அந்தளவு ரொம்ப பேசிகிட்டு இருந்துச்சு. கூப்பிட நல்லா பேசிகிட்டு இருந்தோன்னா அப்போ சரி அதோ ஒரு லைவில் காட்டுவோமேன்னு சொல்லிட்டு ஒரு 10 நிமிஷம் லைவ் போடுவோமேன்னு சொல்லிட்டு வந்தேன். நம்மளுடைய அன்பான உறவுகள் ஒரு சிலர் நம்ம லைவில் இருக்காங்க. அதனால் சரி கூட கொஞ்ச நேரம் நம்ம லைவை கண்டினியூ பண்ணணுமேனிட்டு வச்சிட்ருக்கேன். பார்ப்போம். எல்லாரும் கட்டாகி போனதோட நம்ம லைவையும் கட் பண்ணிட வேண்டியதான். பப்பு, ஒரு விசில் அடியேன். பப்பு ஹாய். பப்பு பப்பு பப்பு. ஓ சரி சரி. இப்போ தான் நீ மொபைல் எடுத்தியா? பரவாயில்லையே, நல்ல பிள்ளை ஆயிட்டியா. இவ்வளோ நேரம் மொபைல் எடுக்காமல் இப்போ தான் மொபைல் எடுத்திருக்கேன்னா பரவாயில்ல தானே. ஏன்னா இப்போ உள்ளவங்க எல்லாருமே கையில் எப்பவுமே மொபைலோட தானம்மா இருக்காவே. அதனால் நீ இப்போ தான் மொபைல் எடுத்திருக்கேன்னா நல்ல பிள்ளை, வெரி குட் கேர்ள். சரி சரி. நம்மளோட லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். பப்பு பாரு. ஹாய் முகமது. முகமது ஹாய், எப்படி இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். நம்மளுடைய லைவுக்கு வந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். என்னுடைய அன்பான உறவுக்கு இனிய மாலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம லைவை பார்க்குறவங்க ஆளுக்கு ஒரு லைக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு வரும். பப்புங்க வா. விட்டா ஜோசியம் பார்க்குற மேலே ஓடிட்டு தெரியுதுங்க. வா, ஒரு இடத்துல அமைதியாயிரேன். கிளி ஜோசியம் பார்க்கலையே, கிளி ஜோசியம் என்ன மாதிரி ஆயிற்று. வா, சமத்து பிள்ளையாரு வா. ஹாய் சொல்லு எல்லாருக்கும்.
நம்மளுடைய தீபிகா வந்து சூப்பரான ஸ்டிக்கர் போடுங்கன்னு சொல்லியிருக்கா. லைக் போடுங்கன்னு சொல்லிட்டே ஸ்டிக்கர் போட்டு நமக்கு என்ன கிடைக்க போகுது? லைக் போட்டால் கூட எத்தனை பேர் பார்த்துருக்காங்க, ஒரு லைக் விழுந்திருக்குனேயாவது இருக்குமே. கொஞ்சம் ஏரியாவை மாற்றி வேறு இடத்துல காட்டலான்னு பார்த்தா அங்கே அவ்வளவும் ஜெபமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வேறு ஏரியாக்கே போக முடியல. அதனால் இன்றைக்கி வந்து பப்பு பக்கத்தில் நின்று தான் நம்ம லைவ் போட வேண்டியிருக்கு. கொஞ்சம் தள்ளி போனால் அங்கே ஃபுல்லாக ஜெபம் நடக்குது. வேறு நமக்கு வந்து அதில் சவுண்டு ரொம்ப காப்பிரைட் கொடுத்துருவாங்க. அதனால தான் சரி கொஞ்சம் அங்கே தள்ளி வந்து நிற்போன்ட்டு இங்கே வந்தாச்சு. மாடிக்கு போகிறதுக்கு மாடியில் வந்து வேகத்தில் கேட்கும் பார்த்துக்க. அங்கே நடக்க ஜெபம். ஏன்னா பக்கத்தில் வந்து சர்ச்செலாம் பாத்திமா கோயில் சர்ச்சு, அப்புறமா சிஎஸ்ஐ சர்ச்சு, அப்புறம் ரட்சணை சபை, 3 சர்ச்சும் வந்து நம்ம வீட்டில் நின்று பார்த்தா கிளியராக தெரியும். அங்கே போடுற பாட்டெல்லாம் அங்கே தான் வந்து கணீர்னு கேட்கும் பார்த்துக்க. அதனால தான் கீழே வந்து நிற்கேன், இந்த பப்பு பக்கத்தில் வந்து நிற்கேன். ஆனால் நம்ம லைவ் போட்டு 20 நிமிஷங்கிட்ட ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 5 நிமிஷம் நம்ம லைவ் போட்டு அதில் முடிச்சிட வேண்டியது தான். நம்மளுடைய நண்பர்கள்லாம் நம்மளை ஞாபகம் வச்சுருக்காங்களான்னு பார்க்குறதுக்காண்டி தான் ஒரு 5 நிமிஷம் லைவ் போடலாமேன்ட்டு வந்தேன். ஆனால் போட்டோன்னே நம்மளுடைய அன்பான உறவுகள் ஓரளவுக்கு எல்லோரும் நம்ம லைவுக்கு வந்திருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். செல்லில் மெயினாக சார்ஜ் இல்லாமல் இருக்குது. பேசலாம். நம்ம செல்லில் சார்ஜ் வேறு இல்லாமல் இருந்திருக்கு. 2 பாயிண்ட் வச்சுட்டு டொடக் டொடக்குங்குது. அது எப்போ கட்டாவது வேறு தெரியாது பார்த்துக்க. எங்கள் ஊரில் கோயில் கூட நடந்தது, அதை லைவ் போடலான்னு பார்த்தேன். அங்கே ரொம்ப கூட்டம். அந்த கூட்டத்தில் வந்து நம்ம வந்து மக்கள் எல்லாரும் கூட பார்த்துட்டு இருக்கும்போது டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி அதில் நம்ம செல்லை தூக்கி வச்சுட்டு இருந்தோம்னாக்கி அது நாகரிகமாக இருக்காது, அநாகரிகமாக தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த என்ன பண்ணிட்டேன், லைவ் ஏற்கனவே ஓடிட்டு இருந்தது. லைவ் காஸ்ட் வந்து ஒருத்தவங்க போட்டு ஒரு இடத்துல ஒருத்தருக்கும் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் ஸ்டாண்டு வச்சு போட்டுருந்தாங்க. நம்ம ஸ்டாண்டும் கொண்டு போகலையா, சரி அதனால் நம்ம கோயிலில் உள்ளதை எப்படியும் எல்லோரும் பார்க்குற மாதிரி ரீச் ஆயிரும், வேறு நம்ம எதுக்கு இதை போட்டுட்ருக்கோம்னு சொல்லி தான் எடுக்கலை. ஏன்னா நம்ம வந்து ஊருக்கு வந்து என்னைக்காவது சாமி கும்பிட போகிறோமோ அந்த டைமில் வந்து நான் இப்படி போட்டுட்டு இருந்தோம்னாக்கி நம்மளும் சாமி கும்பிட முடியாது. ஒரு அரை மணிக்கூர் தான் சாமி கும்பிடக்கூடிய டைமில் போயிருக்கேன். அந்தால நான் போடலை. ஆனால் நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்து போட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும். ஆனால் என்னால் போட முடியலை. கண்டிப்பாக அடுத்த ட்ரிப் போகும்போது லைவ் போடுறேன்.
போடுவோம், போடுவோம். நம்ம ஊர் லைவுக்கும் நம்ம ஊர் கோயில் கொடைக்கு லைவ் போடலாம். அடுத்தவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருந்தால் போடலாம். அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கிற மாதிரி இருந்தால் நம்ம லைவ் போடக்கூடாது. அது வந்து தப்பு. ஏன்னா சாமி கும்பிட்றதுக்கு ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா கஷ்டப்பட்டு கோயில் கொடை நடத்திட்டு இருக்காங்க. அதில் இடைஞ்சலா போய் நம்ம நிற்காம, யாருக்கும் இடைஞ்சல் இல்லாமல் போட்டால் அது பிரச்சனை கிடையாது. இடைஞ்சலா போய் போடுறது வந்து நம்ம முன்ன ஒன்றும் சொல்லட்டாலும் பின்னாடி ஏதாவது சொல்லுவாங்க. அது நமக்கு தேவை கிடையாது. அதனால் வீடியோஸ் ஏதாவது எடுத்துக்கிட்டு போடலாம், பிரச்சனை இல்லை. லைவ் வந்து யாருக்கும் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருந்தால் தான் போடணும். வேறு அது இல்லாமல் நம்ம கோயில் கொடையில் பாட்டு எல்லாம் போட்டுட்டு இருக்கும்போது நம்ம லைவ் போட முடியாது, காப்பிரைட் விழும். வில்லு பாட்டு படித்தா கூட பிரச்சனை கிடையாது, அந்த டைமில் போடலாம். சரி, பார்ப்போம் எப்படின்ட்டு. ஓகே, ஓகே தீபிகா, நம்ம வந்து என்னோடய செல்லில் வந்து சார்ஜ் இல்லாமல் சிக்னல் காட்ட ஆரம்பிச்சிட்டு, அதனால் நம்ம வந்து நம்மளோட லைவை இதோட முடிச்சுக்கிடுவோம். இனி இன்னொரு நாள் நம்ம லைவ் போடுவோம், ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய அன்பான உறவுகள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கத்துடன் நம்மளோட லைவை இதை முடிச்சுக்குவோம். பப்பு, பாய் சொல்லு. பப்பு, பாய். பப்பு, பாய். Bye friends.